அதிசயமான புத்தகம் கத்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள் இவைகளில் ஒன்றும் குறையாது இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது அவருடைய வாய் இதை சொல்லிற்று அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும் ஏசாயா முப்பத்தி நான்கு பதினாறு இவ்வசனம் எவ்வளவாய் நம்மை அனல் மூட்டி எழுப்பக்கூடியதும் ஊக்குவிப்பதுமாய் இருக்கிறது தெய்வ வாக்கியங்கள் தேவனுடைய வசனம் அல்லது பரிசுத்த வேதாகமம் என்று நாம் அழைக்கிற நமது வேத புத்தகமானது தேவனுடைய ஆவியினால் பரிசுத்த ஆவி ஒன்றாக சேர்க்கப்பட்ட அல்லது தொகுக்க தொகுத்தெழுதப்பட்ட எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும் உண்மையில் ஆசிர்வதிக்கப்பட்ட திருத்துவ தேவன்தாமே இன்று நம் கரங்களில் உள்ள வேதாகமத்தில் ஆக்கியோனாயிருக்கிறார் மேற்கூறப்பட்டுள்ள வேத பகுதியில் கர்த்தருடைய புத்தகம் என்பதில் உள்ள கர்த்தர் என்பது அல்லது பிதாவாகிய தேவனையும் அவருடைய வாய் என்பது இயேசுவையும் அவருடைய ஆவி என்பது பரிசுத்த ஆவியானவரையும் குறிக்கின்றன நமது கையில் நாம் வைத்திருக்கிற வேதாகம் திரித்துவ தேவனிடமிருந்து இருக்கிறது என்பதையும் அது தன்னில்தானே நிறைவுள்ளதாய் பூரணமானதாய் இருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்வது நம் யாவரையும் எவ்வளவாய் இருக்கிறது சிலர் தள்ளுபடியாகமத்தை அப்போ கிரிஃபா அதனுடன் சேர்க்க விரும்பினார்கள் என்பது எவ்வளவு துக்ககரமானது வேதாகமத்தின் கடைசி பக் புத்தகத்தின் கடைசி அதிகாரத்தில் உள்ள எச்சரிப்பை கவனியுங்கள் ஒருவன் இவைகளோடு கூட்டினால் இந்த எழுதியிருக்கிற வாதிகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார் ஒருவன் இந்த தீக்கதர்சன புஸ்தகத்தின் வசனத்தில் இருந்து எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார் வெளிப்படுத்துதல் இருபத்தி இரண்டு பதினெட்டு பத்தொன்பது அதிசயமான திருத்துவ தேவன் தாமே நாம் நமக்கு அருணி செய்துள்ள இந்த அதிசயமான புத்தகத்திலுள்ள அதிசயமான காரியங்களை கண்டு கொள்ள நமக்கு அனுதினமும் கிருவி அருள்வாராக உமது உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும் படிக்க என் கண்களை திறந்தருளும் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு என்பது நம் அன்றாக ஜபமாயிருப்பதாக